கரூரில் போலீஸ் செய்தி பரப்புறனால கைதுன்னு சொல்லி செய்தி நிறுவனங்கள் நிறையா போட்டாங்க. அதுக்காக கைது கிடையாது. இன்னைக்கு காலைல ஒரு 3 ட்வீட் போட்டேன். அதுதான் தமிழக காவல்துறை இருக்கு இல்லையா, அது தமிழக அரசு காவல்துறை சொல்ல முடியாது. ஏன்னா ஆளுங்கட்சி சொல்கிறது அவங்க கேட்க போகிறாங்க, அவங்கள ஒன்றும் குறை சொல்றதுக்கு இல்லை. இந்த திமுக அரசு எங்கே பதட்டமாச்சு அப்படின்னா, காலையில் ஒரு 3 ட்வீட் ஒன்று போட்டேன். அது என்ன அப்படின்னா, நேற்று நீதிமன்றத்தில் Vijay அவர்கள் தரப்புக்கு நடந்தது அநீதி. கரூர் விவகாரத்தில் அவங்க தரப்புலையும் தவறு இருக்கு, அரசாங்கத்தினுடைய தரப்புலையும் தவறு இருக்கு. இதுதான் என்னுடைய ஸ்டாண்ட். இதை பல முறை தெளிவாக சொல்லியாச்சு. ஆனால் இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு நான் என்ன ட்வீட் பண்ணிருந்தேன் அப்படின்னா, இந்த வழக்கு இருக்கு இல்லையா, இந்த வழக்கு சம்பந்தமா நேற்று நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு, அந்த வழக்குல Vijay தரப்புக்கு எதிராக வந்த செய்திகள் அதை எப்படி நாடகமாக ஜோடிச்சிருந்தாங்க திமுக. இதுதான் இன்னைக்கு நான் போற ட்வீட். இந்த உலக புரிஞ்சுக்கோங்க, நேர்மையாக எதிர்கொள்ளணும். திமுகவுக்கு அது வக்கு கிடையாது. இந்த விஷயத்தை சொன்னதுமே காலையில பதட்டம் ஆயிட்டாங்க. நான் அதுக்கு அடுத்து ஒரு 3 ட்வீட் ஒன்று போட்டேன். அது என்ன அப்படின்னா, Vijay தரப்புக்கு என்ன மாதிரி அநீதி நடந்துச்சு, திமுக இதில் எப்படி தில்லாலங்கடி வேலை பார்த்துச்சு, இதுதான் போட்ட அடுத்த ஒரு மணி நேரத்தை காவல்துறை அனுப்பிட்டான்னு வச்சுக்கோங்க. இதுதான் திமுக அரசாங்கத்தை பதட்டப்படுத்தின வேலை. இதுக்கு தான் கைது. ஆனால் கூப்பிட்டதுக்கு அப்புறம் வேற வழி இல்லை, ஒரு 3 மணி நேரம் போச்சு, இது வேற ஒரு பக்கமாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக கிளம்பும் போது இதான் சார் சம்மனு, உங்களை சும்மா ஒரு என்கொயரிக்காக கூப்பிட்டு சொல்லிட்டு ஃபில் பண்ணி கொடுத்து எனது மக்களிடையே அமைதியை குலைக்க முயற்சி பண்ணேன், இரு தரப்புக்கிடையே சண்டை இழுத்து விட்டேன், இல்லை தவறான வார்த்தையை பேசுறது, இந்த மாதிரி எதையோ ஒன்று ஃபில் பண்ணி அனுப்பிவிட்டான்னு வச்சுக்கோங்க. ஆனால் போனதும் என்கொயரி எதை பற்றினது, இந்த ட்விட்டை பற்றினது. சரியா? எனவே கரூர் விவகாரத்தில் உண்மைக்கு புறமானது எதுவும் பரப்பல. எது உண்மைனா, இன்னைக்கு Vijay க்கு நடந்தது அநீதி இருக்கு இல்லையா, அநீதி தான். நீ கைது பண்ணாலும் நான் சொல்லுவேன், இது அநீதி தான். நீ நீதிமன்றத்தை வச்சு ஒரு பெரிய டிராமா நடத்துற, அது அப்பட்டமா கையுங்களோ மாட்டிக்கிட்டு அதை முதலாவது வெளியே உடச்சி வெளியே கொண்டு வந்த இல்லையா, அது எங்க பெரிய அளவில் எல்லாத்துக்கும் பரவி இருக்குமோன்றதுக்காக தடுத்து நிறுத்துறதுக்காக திமுக அரசுன்னு சொல்ல முடியாது, ரத்தீஸ்ன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் யாரும் விசாரிச்சுன்னு சொல்றேன். அந்த தரப்பு அவசர குணமா செஞ்ச முடிவு. இப்ப நான் வெளியிடக்கூடிய இந்த வீடியோ இருக்கு இல்லையா, இந்த வீடியோல வந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, திமுக எந்த அளவுக்கு ஒரு தீய சக்தி, அது எந்த அளவுக்கு மோசமா திட்டமிடுதுன்றத நீதித்துறையை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த வீடியோ எடுக்கிற இல்லையா, இது ஏற்கனவே 5 மணி. ஆனா காலையில அந்த காவல்துறையினர் வராங்க இல்லையா, அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வீடியோ ஒர்க்கை முடிச்சிட்டேன். இப்போ அந்த வீடியோ நான் ரிலீஸ் பண்றேன், அதை பாருங்க. எதனால அந்த திமுக அரசு பதட்டமாச்சுன்னு உங்களுக்கு புரியும். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நேரடியாக விஷயத்தை சொல்லிடுறோம். நேற்று Vijay அவர்களுடைய தரப்புக்கும் நேற்று நீதிமன்றத்தில் நடந்தது ஒரு அநீதி. ஏன்னா இது அநீதி அப்படின்னு சொல்றேன்னா, அவருடைய 1008 கருத்துக்களை நான் எதிர்த்திருக்கேன். கரூரில் அவர் அங்கேருந்து கிளம்புனது, இல்லை அவருடைய நிர்வாகிகள் அங்கேருந்து ஓடுனது, இது எல்லாத்தையுமே நம்ம கண்டிச்சிருக்கோம். ஆனால் நேற்று நடந்தது, நேற்று நீதிமன்றத்தில் நடந்தது அநீதி. எந்த ஒரு அரசியல் கட்சியாக புதுசாக வந்தாலும் சரி, இல்லாட்டி யாராவது முயற்சி பண்ண போறாலும் சரி, இப்படி குறுக்கு வழியில போய் அழிக்க நினைக்கிறது இல்லையா, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன் அப்படின்னா, திமுக நேற்று நடத்தின முழுக்க முழுக்க ஒரு மிகப்பெரிய நாடகம். அது எப்படி இவ்வளோ பெரிய நாடகத்தை நடத்தி முடிச்சிச்சு, இதற்கான மேலோட்டமான விஷயத்தை இப்போ சொல்றேன். முழு ஆய்வுகள் அடுத்து வெளியிடணும். முதலாவது இந்த வீடியோ எதனால் வெளியிடணும், நேற்று என்ன பண்ணானுங்க, Vijay க்கு தலைமை பண்பு கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, எல்லாமே நீதியரசர் சொன்னார், நீதியரசர் சொன்னார்னு ஏகப்பட்ட செய்திகள். சன் டிவி மட்டும் கிடையாது, இருக்கக்கூடிய பெரும்பாலான செய்தி ஊடகங்களை வச்சு அதுதான் காலையில் ஒரு 12 மணிலேருந்து ஆரம்பிச்சானுங்க. இரவு வரைக்கும் செய்தி நிறுவனத்தில் கூட தலைமையில் உட்காருப்பாங்க, அவங்க முதற்கொண்டு அவங்களுடைய ட்விட்டரில் போயிட்டு வரானுங்க. ஆனால் எவனுமே கேட்க மறந்த ஒரு கேள்வி இருக்குது. அது என்ன அப்படின்னா, இரண்டு நீதிமன்றங்களில் ரெண்டு விதமான வழக்கு இதே கரூர் விவகாரத்தில் முக்கியமாக தமிழக வெற்றி கழகம் இந்த Vijay அவர்கள் தரப்புல இருந்து ரெண்டு வழக்குகள் வருது. ஒரு வழக்கு எதற்காக அப்படின்னா, நான் வழக்கு விஷயத்தை வச்சிடுறேன், அப்பதான் என்ன நடந்துச்சுன்னு புரியும். இந்த வழக்கு இதுதான் அதுக்கான ஆர்டர் காப்பி, அதற்கான நகல் இது. இதை அப்படியே ஸ்க்ரீனில் வைக்கிறேன், நிறுத்தி பாருங்க. அதில் என்ன தெரியும் அப்படின்னா, நிர்மல் அதுக்கப்புறம் அந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்கார் இல்லையா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் கூடிய புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், இந்த ரெண்டு பேருக்கும் ஏபி, அதாவது ஆன்டிசிபேட்டரி பெயில் முன்ஜாமீன் கேட்டு ஒரு வழக்கு வந்துச்சு. இது வந்தது மதுரையில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்தில், அதாவது சென்னை நீதிமன்றத்தினுடைய கிளையா இருக்கக்கூடிய மதுரை இல்லையா, அந்த மதுரை நீதிமன்றத்தில் வந்து வழக்கு. இந்த வழக்கு எந்த நீதிபதிகிட்ட போகுது அப்படின்னா ஜோதிராமன் அவர்கள்ட்ட போகுது. இதுல தான் அவங்களுக்கு ஏபி கிடையாது, அதாவது முன்ஜாமீன் கிடையாது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வழக்குடைய ஆர்டர் இல்லையா, இதுல அந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்கார் இல்லையா, அவர் தரப்புல ஆஜரான வழக்கறிஞருடைய பேர்லாம் இருக்கும். வரிசையா ராகவாச்சாரி, அவங்களுடைய அசிஸ்டன்ஸ், மற்ற நபர்லாம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை சார்பாக இல்லாட்டி அரசு தரப்புல இருக்கு இல்லையா, அதற்கான நபர்கள் உள்ள இருப்பாங்க. இதுக்கான ஆர்டர் காப்பி நம்ம பளிச்சு தெரியும். அப்போ ரெண்டு பேர், ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு இருக்குது, அவருக்கு எதிராக அரசு நடவடிக்கை எடுக்குது. இந்த ரெண்டு தரப்பு வாதங்களும் அங்கே நடக்குது. இது புரியுதுல? இது வாதம் பிரதிவாதம், இது போகுது. ஆனா வித்தியாசமா சென்னை கோர்ட்டுக்கு வந்துச்சு. இந்த இடத்துல இப்படி வரும்போது ஒரே நேரத்தில் அங்கே வர்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த இடத்துல வரும்போது தான் எங்களுக்கு சந்தேகம் உருவ ஆரம்பிச்சு. என்ன அப்படின்னா, எப்படி இங்கேயும் ஒன்று ஜம்ப் ஆகி திடீர்னு வருது அப்படின்னு பார்த்தா, அந்த வழக்கு நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் முன்னாடி வருது. நீதியரசர் செந்தில்குமாருக்கு திமுக ஒரு தொடர்புபடுத்தி பேசுறது இல்லையா, அதுக்குள்ள நான் போக விரும்புறேன்னு வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எளிமையாக சொல்லணும்னா, நீதியரசர்கள், அதாவது நீதிபதிகளுக்கு அரசியல் சார்ந்த தொடர்பு இல்லாமல் இருக்கிறது எந்த நாட்டுக்கும் நல்லது. அது எந்த மாதிரியான தொடர்பு இருக்கக்கூடாது. இது என்னுடைய கருத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக வைங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, நீதியரசர் செந்தில்குமார் அவர்களுடைய இந்த தீர்ப்பு, இந்த தீர்ப்புல இந்த குறிப்பிட்ட பெட்டிஷனை போறவர் PS Dinesh அவர்கள் வில்லிவாக்கத்திலிருந்து சென்னையிலேருந்து போடுறார். அவர் இந்த கரூர் விவகாரம் சார்ந்து இந்த விஷயத்தை நீதிமன்றத்தின் பார்வை கொண்டு வர்றார். அதுல பதில் சொல்றதுக்கு அரசு வழக்கறிஞர்கள், ஏதோ ஆளும் திமுக அரசு இருக்கே அது சார்பாக அரசு வழக்கறிஞர்கள். இந்த இடத்துல குற்றச்சாட்டை யார் மீது வைக்க போறீங்க? நீங்க அரசின் மீது வைக்காம எல்லா செய்தியுமே எப்படி மாறினீங்க? Vijay தரப்பின் மீது வைக்கிறோம். அப்ப Vijay தரப்புக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்து அவங்களுடைய பதிலையும் கேட்டு வாங்கி, இல்லாட்டி அவங்கள வர சொல்லி அவங்கள வச்சும் இந்த விசாரணை போச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் உண்மையிலே சொல்றேன், நேர்மையானது. ஆனால் இந்த விசாரணையில் கவனிச்சீங்கன்னா அரசு மட்டும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்குது, அந்த நடவடிக்கை எடுக்கும், இந்த நடவடிக்கை எடுத்தோம், எனக்கு அந்த நடவடிக்கைலாம் போதாதுன்னு சொல்லி நீதியரசர் பேச ஆரம்பிக்கிறார். நீதியரசர் பேசுகிற விஷயத்தை அடுத்து வரேன். இந்த இடத்துல Vijay அவர்களுடைய தரப்பு ஏன் இல்லை?
30ஆம் தேதி இந்த கேஸை லிஸ்ட் பண்ணிருக்கீங்க. அதாவது 30ஆம் தேதி அதை சப்மிட் பண்ணதா சொல்றீங்க. 30ஆம் தேதி சப்மிட் பண்ணது அடுத்த 2 நாள் லிஸ்ட்டாக உள்ள வருது. இவ்வளோ வேகமாக எடுத்து ஓகே, எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் எடுத்த வேகத்தில் இதில் முக்கியமாக குற்றச்சாட்டு பண்ண போகிறது யார் மேலே? தமிழக வெற்றி கழகம் Vijay அவர்கள் மீது. அப்போ அவங்களுடைய தரப்பில் ஒரு வழக்கறிஞர் இருக்கணும், இல்லை அவங்களுடைய தரப்புல வந்து என்ன சொல்கிறாங்கன்னு அவங்கள்ட்ட வந்து கேட்க வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையா? இல்லை நான் ஒரு பொதுமக்களாகவே கேட்குறேன், இது கேட்கணுமா இல்லையா? ஆனால் கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்னா நீ என்ன ஆகும்? ஒன்று அரசு சொல்லும், இன்னொரு நீதி அரசு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் செய்தியை வச்சு நேற்று ஒரு பெரிய பிரச்சாரமே நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த பிரச்சாரத்தில் Vijay அவருக்கு தலைமை பண்பு இருக்கா இல்லையா, இது ஒரு விவாதமாக போகுது. இதெல்லாம் ஏன் விவாதம் மாறுது? நீதி அரசர் தனக்கான சொந்த கருத்துக்களை அதை தெரிவிக்கிறாரு. இது எதனால நான் புரியவே இல்லை. பாருங்க, நான் 1008 கருத்துல அரசியலோட Vijay அவரோட மோதலாம், திமுக மோதலாம். ஆனா இந்த அரசாங்க கட்டமைப்புல மிக முக்கியமானது நீதிமன்றம். நீதிமன்றம் எல்லாருக்கும் பொதுவானது அப்படின்னு போது நீதிமன்றங்களுக்குள்ள அரசியல் போகணும்னு எந்த காலத்திலும் நினைக்கக்கூடாது. இது அண்ணாவே ஒரு முறை சொல்லியிருக்காரு, நம்ம ஆட்சி வேறு அரசியல் வேறுன்னு இருக்கும்னு. எனவே அவரை வச்சே நான் சொல்றேன். எனவே நீதிமன்றத்துக்குள்ள எந்த ஒரு கட்சியினுடைய இன்ஃபுளுன்ஸும் இருக்கக்கூடாது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து வச்சுக்கோமே. இந்த நிலைமையில இந்த வழக்குல ஒருவேளை Vijay அவர்களுடைய தரப்பு இருந்திருந்தா அவருடைய தரப்பும் செய்தியா வெளியே வந்திருக்கும். ஒரு தரப்புக்கான செய்தியை முழுசா அழிச்சிட்டு ஒரே ஒரு தரப்பு, அதாவது இங்கே அரசு தரப்பு விளக்கம் ஒன்று இருக்கும், அதுக்கு நீதியரசர் கண்டிச்சாருன்னா அது ஒரு செய்தி. அப்ப எப்படி பார்த்தாலுமே Vijay க்கு எதிராக மட்டும்தானே செய்தி வரும். இது அப்பட்டமா ஒரு திட்டமிட்ட நாடகமா உங்களுக்கு தோணலையா? நீங்க நேர்மையா இருந்து வச்சுக்கோங்க, நான் திரும்ப சொல்றேன், நேர்மையா இருந்தீங்கன்னா நீ Vijay அவர்களோட தரப்பையும் சேர்த்து வச்சு இந்த ஒட்டுமொத்த வழக்கு நடந்திருக்கணும். நான் காலையிலேருந்து காத்திருக்கிறேன். என்னது அந்த வாதம் பிரதிவாதங்கள் தொடர்ந்து கவனிக்கிறோம். லைவ்ல தி ஹிந்துவுடைய முகமது அவருடைய பதிவுகள் இது எல்லாரும் தொடர்ந்து கவனிக்கிறோம். நீதிமன்றத்தில் என்ன யார் பேசுறா, என்ன சொல்றாங்கன்னு நான் தொடர்ந்து கவனிச்சுட்டே வரேன். எந்த இடத்துல Vijay தரப்புல இருந்து எந்த பதிலையும் காணா, Vijay தரப்புல இருந்து எந்த விதமான விளக்கமும் வரவே இல்லை அப்படின்னு நம்ம ஒரு குழப்பம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. காலையில் எழுந்து இந்த ஆர்டரை டவுன்லோட் பண்ணாதான் தெரியுது Vijay தரப்புல யாருமே இல்லை. இது ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்குது. இவ்வளவு பெரிய சம்பவம் மட்டும் கிடையாது, நேற்று ஒரு பிரச்சாரமே நடந்து முடிஞ்சிருக்கு. அது முழுக்க முழுக்க ஒரு சார்பாக பிரச்சாரம் நடந்து முடிஞ்சுச்சுன்னா இங்க தான் நினைச்சதை திமுக தான் நினைச்சதை புத்திசாலித்தனமா சாதிச்சிருச்சு. நேரடியாக எதுக்கு வக்கு இல்லை, அப்புறம் சுத்திக்கிட்டு வேற விதமா எப்படி இருக்கிறது? அப்ப இது தந்திரமான சூழ்ச்சி தான், வேற என்ன நான் கேட்கிறேன். இதை ஏன் நான் Vijay தரப்பு இருக்குன்னு நான் சொல்றேன், இதுக்கு வரேன். ஏன் அப்படின்னா எடுத்ததுமே அந்த பெட்டிஷனுடைய பதில் வருது, அதுக்கப்புறம் அரசு தரப்பு விளக்கம். இந்த இடத்துல நீதியரசர் குறுக்கிட்டு, நானே பார்த்தேன் Vijay அவருடைய வாகனம் போகுது, அதுக்குள்ள ரெண்டு இளைஞர்கள் பைக்கில் விழுகிறாங்க, இதுக்கெல்லாம் நீங்க கிட்ட அதாவது முட்டிட்டு ஓடி போன வழக்கு ஒன்றும் பதிவு வேணாமா அப்படின்னு நீதியரசர் சொல்றாரு. ஏன் பதியாம விட்டீங்க? அந்த நேரத்தில் நீங்க அந்த வாகனத்தை பறிமுதல் செஞ்சிருக்கீங்க. இந்த அளவுக்கு காட்டமா போகுது. அந்த இடத்துல Vijay அவர்கள் தரப்பு இருந்தா வச்சுக்கோங்க, நியாயமான விளக்கம் கிடைக்குமான்னு நீதியரசர் கேட்டுக்கலாம்ன்றது என்னுடைய எண்ணம். நீதியரசுக்கு உள்நோக்கம் இருந்துச்சா இல்லையன்ற பத்தி நான் ஆய்வு பண்ண வரல. ஆனா இந்த ஒட்டுமொத்த விவாதமும் பிரதிவாதங்கள் இருக்குல்ல, இது எப்படியா போயிருந்தா ஆரோக்கியமா நியாயமா இருக்கும்ன்றது என்னுடைய வாதம்.
நீங்களே யோசிங்க. இதை எதை சொல்ற, இந்த வாகனம் போகும்போது ரெண்டு பசங்க உள்ள விழுவாங்க. உள்ள விழுந்து தெரிஞ்சும் டிரைவர் ஓட்டிட்டு போயிட்டாரு, எஸ்கேப் ஆக முயற்சி பண்ணார். அப்படின்னா செக்ஷன் 106 கீழே நீதியரசு சொல்ற மாதிரி ஒரு வழக்கு பதிவு செய்யலாம், நான் ஏற்றுக்கிறேன். ஆனா விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ தானே பார்த்துருக்கீங்க, அவர் என்ன நீதியரசரே சொல்றாரு, யூடியூப்ல எல்லா வீடியோ கிடைக்குது, அந்த யூடியூப்ல நீங்க தேடுங்க, நானே போட விரும்பல, போட்டால் நான் தூக்கிட்டு வந்து வேணும்னு போட்ட மாதிரி இருக்கும், நீங்களே தேடுங்க. Vijay அவர்கள் இந்த பக்கம் இருந்து ஒரு வீடியோ எடுத்திருப்பாங்க, அதுல அந்த பசங்களை ஒழுங்கா வர சொல்லி பார்த்து வர சொல்லி அவர் கண்டிப்பார், இல்லாட்டி கேட்டுக்கொள்வார். அதுக்கான வீடியோ வந்திருக்குது. எனவே இப்போ என்ன ஆயிருக்கு பாருங்க, இந்த ஒரே ஒரு வீடியோவை திமுக காரன் பிரச்சாரமா பரப்புறான்னு வச்சுக்கோங்க, அதுக்கு சார்பாக நீதியரசர்கள் நின்றுட்டாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் மக்கள்கிட்டே வந்துரும்ல. அப்ப இன்னொரு சைடு இருக்கக்கூடிய செய்தி நீங்க கேட்கவே இல்லைன்னு ஆயிரும்ல. அப்ப Vijay அவர்களோட தரப்பு நீங்க இருந்திருந்தா, அதாவது இந்த ஒட்டுமொத்த நீதி சம்பந்தமா வாதம் பிரதிவாதம் போகும்போது அங்கே முக்கிய குற்றம் சாட்டப்படக்கூடிய Vijay அவர்களோட தரப்புல இருந்திருந்தா மட்டும்தான் இந்த உண்மை வந்திருக்கும். இந்த உண்மை வந்துருச்சு. இந்த குற்றச்சாட்டு இருக்காரு காலது அடிச்சு தள்ளுறா. எது எல்லா செய்தியும் நான் கேட்கிறேன், உனக்கு மூளைன்னு ஒன்று இருந்தா ஏன் Vijay அவர்களோட தரப்பு வரல செய்தி? அப்ப நீ கேட்டிருக்கணுமா இல்லையா? கேட்டிருந்தா நீ நியாயமான ஊடகம். அப்ப நீ எல்லா பேருமே எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலான இடங்கள்ல பெரிய லெவலில் திமுக வலைப்பின்னல் மாதிரி நேற்று சரியா வேலை பார்த்துருக்கு. அதுக்கு செந்தில் பாலாஜி வேலை பார்த்தாரா இல்லாட்டி MK Stalin வேலை பார்த்தாரா, இது கூட ஆய்வு பண்ணலாம், ஆனால் வேலை பார்த்துருக்கு. அது அப்பட்டமாவே நேற்று தெரிஞ்சிச்சு. இது முதலாவது இடத்துலயா அப்படியே போகணும்னு வச்சுக்கோங்க. நீதியரசர் போகும்போது என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் சன் டிவிகளை அடிச்சு பறக்க விட்டா எல்லா பக்கத்துமே நீ கவனிச்சு வச்சுக்கவே, Vijay அவர்களுக்கு தலைமை பண்பு இருக்குதா, அவர் ஒரு கட்சிக்கு தலைமையா இருக்கிறதுக்கு தகுதியானவரா அப்படின்னு விவாதமாயிருச்சு. அவருக்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு நீதியரசர் சொல்லிட்டாரு, அவர் போட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நான் அகைன் சொல்றேன், Vijay அவருக்கு தலைமை பண்பு இல்லைன்னு நான் சொல்றேன், ஏன்னா அரசியல் ரீதியாக சண்டை போடுறேன். இன்னொரு தரப்பு Vijay மனுஷனே இல்லைன்னு சொல்றான், அது ஒரு தரப்பு. இதெல்லாம் அரசியல் சண்டை. நீதியரசர்கள் எந்த இடத்துல ஒருத்தருக்கு தலைமை பண்பு இருக்கு, ஒருத்தருக்கு தலைமை பண்பு இல்லை, ஒருத்தர் தலைமை பண்பை வளர்த்துக்கிட்டு இருக்காரு, இதை எந்த ஸ்கேலை வச்சு அளக்குறாங்க, எந்த சட்டத்தின் கீழே இந்த தலைமை பண்பை நீங்க மெஷர் பண்றீங்க? இது நியாயமே கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு தலைமை பண்பு இருக்குன்னு சர்டிபிகேட் கொடுக்குற இடத்துல எனக்கு தெரிஞ்சு நீதிமன்றங்கள் இருக்குமா எனக்கு தெரியல. சட்டத்தின் கீழே சட்டம் என்ன வழிவகை சொல்லுதோ அதன் கீழே நீங்க ஒரு தலைவராக, ஒரு அரசியல் கட்சி தலைவராக இதை நீங்க செஞ்சிருக்கணும், இது தப்பு, இது வேற. உங்களுக்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு அவர் இல்லாத இடத்துல ஒரு டிக்ளேர் பண்றாங்களே, அதை அடுத்து செய்தி போறது பிரச்சாரமா இல்லையா? எனக்கு கேட்டீங்கன்னா இது நியாயமே கிடையாது. இது மனசாட்சி இருக்க யாரும் பண்ணிருக்க கூடாது. அது மீடியா எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சும் நீ இது எல்லாத்தையும் மறைக்கிறேன்னா நீ அயோக்கிய ராஸ்கல். இதை விட என்ன கஷ்டம் அப்படின்னா, Vijay அவர்கள் தரப்புல இருந்து நேற்று வரைக்கும் எங்கள் பெண் நிர்வாகிகள் எல்லாம் புலிகள் அப்படின்னு ராஜ்மோகன் ஏகப்பட்ட பேசிங்க, எவனுமே காணா. அட பாவிகளா, ஒரு மிகப்பெரிய பிரச்சாரம் உங்களுக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்குது. அந்த பிரச்சாரத்தை உடைக்கிறதுக்கு முன் வர வேணாமா? எல்லா நிர்வாகியும் காணாம போயிட்டீங்களா? அது எப்படி? எனவே பதிவோட இறுதியாக நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று நீதிமன்றத்தில் 1008 கருத்து வேறுபாடு உங்களுக்கு Vijay க்கு இருக்கலாம், எனக்கு Vijay க்கு இருக்கலாம். ஆனா ஒரு நீதிமன்றத்தில் நீதி விசாரணைன்றது எல்லா தரப்பு விஷயங்களும் கேட்டு நடுநிலையோடு நடக்க வேண்டிய விஷயம். அது நடந்துச்சானா Vijay அவர்களோட தரப்பு அங்கே இல்லாத போதே அது நடந்திருக்க கூடாது. ஒரு நாள் நீங்கள் அவகாசம் கொடுத்து இது சம்பந்தமா உங்களுடைய விளக்கத்தை எடுத்துட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு நீங்கள் காட்டமாக சொல்லியிருந்தா கூட நான் பாராட்டியிருப்பேன். ஏன்னா அடுத்த நாள் அவங்க வராங்க, என்ன சொல்றாங்க அவங்க சொல்றதையும் கேட்டுட்டு இங்கே தீர்ப்புகள் நிச்சயம் சொல்றேன். கூடுதலாக யார் யார் மீது வழக்கு பதிவு சொல்லி நீதிமன்றம் சொல்லுதோ அது தப்பே கிடையாது. அதையும் தாண்டி இது கரூரில் மட்டும் நடக்கல, மற்ற இடங்கள் நடந்துச்சுன்னா அதுக்கு நீதி விசாரணை நடத்துங்கன்னு சொன்னா தப்பே கிடையாது. இது எல்லாம் தவறே கிடையாது. ஆனால் குற்றம் சாட்டப்பட்ட தரப்புல வந்து அவங்க யாருமே இல்லை. நம்ம வாட்டில் ஒரு கருத்து தெரிவிக்கும் போது அந்த கருத்து முழுவதுமாக பிரச்சாரமாக மாறும்போது அதை முழுக்க முழுக்க திமுக எடுத்து கொண்டாடி சேர்க்கும் போது நமக்கு வர சந்தேகம் என்ன அப்படின்னா, திமுக நீதிமன்ற நடவடிக்கை இல்லை நீதிமன்ற வழியாக அப்படின்னு சுத்தி பிடிச்சி தனக்கு தேவையான சாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுதோ தோணுது. நீங்க ஏத்துக்கிறீங்களோ இல்லையோ, ஒவ்வொரு சனிக்கிழமையும் திமுகவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அலையை Vijay உருவாக்கிட்டு தான் இருந்தார். அது அவருக்கு சரியா பேச தெரிஞ்சிச்சு, ஒரு சில இடங்களில் பேச தெரியல, சில இடங்கள் நல்லாவே பேசியிருந்தாரு, சில இடங்கள் மோசமாக பேசியிருந்தாரு. அதை ஆர்கனைஸ் பண்ணது தப்பு. இது 1008 இருந்தாலும் சரி, யாரையும் விட Vijay அவர்கள் தீவிரமாக திமுகவுக்கு எதிரான ஆளும் தரப்புக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அதை முழுசா முடிச்சு கட்டுறது கரூருக்கு வரட்டும் நான் முடிச்சு கட்டுறேன்னு செந்தில் பாலாஜி சவால் விட்டுருவார் போல இருக்குது. ஒட்டுமொத்த டிராமாவையும் நேற்று நடத்தி முடிச்சிருக்காங்க. இது மக்களாகிய நாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இதுல ஒரு துளியும் திமுகவுக்கு நேர்மையே அல்ல. திமுக என்ற கட்சி அழிச்சு ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி. இதுக்காகவே இறுதியாக Vijay அவர்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் Vijay அவர்களுடைய ரசிகர்களுக்கும் நான் சொல்றேன் என்ன அப்படின்னா, அகைன் சொல்றேன், 1008 கருத்து வேறுபாடு உண்டு. இதுல உங்களை மிரட்டக்கூடிய சில விஷயங்கள் உண்டு. உங்களை ஒரு தகுதியே இல்லாமல் எல்லாரும் கெட்ட வார்த்தையை கொடுத்துட்டு இல்லையா, அந்த கும்பலை பற்றி எனக்கு அக்கறையே கிடையாது, அவங்க மனசுல நான் மதிக்கிறதே கிடையாது. ஆனால் Vijay அவர்கள் மீது பற்று இருக்குது, நான் நேர்மையாக மாற்றத்தை விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கீங்களே, உங்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, உங்களை இதை வச்சு எப்படியாவது மிரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நேற்று ஃபுல்லாக ஒரு விஷயத்தை பரப்புறாங்க. என்ன அப்படின்னா, நீதிபதிக்கு எதிராக பேசின, நீதி அரசர்களுடைய தீர்ப்புக்கு எதிராக பேசின வழக்கு வரும்னு. இங்கே பாருங்க, நீதி அரசர்களுடைய அந்த இன்டென்ஷன் இருக்கு இல்லையா, உள்நோக்கம், அதை கேள்வி கேட்டால் மட்டும்தான் இங்கே பிரச்சனை வரும். இங்கே நீதிபதிகளுடைய தீர்ப்பு ஒன்று இல்லையா, அதை எடுத்து விவாதம் பண்ணலாம், அதுக்கு முழு அனுமதி உண்டு. ஒரு மக்களாகிய நாம் இந்த ஜனநாயக நாட்டில் அதுக்கு முழு சுதந்திரமும் உண்டு. எனவே வந்த தீர்ப்பு, நடத்தப்பட்ட வாதம் பிரதிவாதம் இல்லையா, இதில் உங்கள்கிட்ட ஏற்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஏற்பு இல்லைன்னு சொல்லுங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது. இதை வச்சு எப்படா எவன் கிடைக்க மாட்டேன் TVK கட்சியில் பிடிச்சி உள்ள போறேன்னு தெரியாம பாரு, யாரு திமுக ஆளுங்கட்சி, அவனோட ஒரு அயோக்கிய ராஸ்கல் எவனுமே கிடையாது. இது ஒரு கடினமான காலம், கடந்து வாங்க.